ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய உத்தரவின் அடிப்படையில் ஏற்கனவே ஏறத்தாழ ஒரு மாத காலம் நடைபெற்று வந்த விசைத்தறி போராட்டம் முடிவு அடையக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். அந்த வகையில் நானும் நம்முடைய மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களும், மாண்புமிகு சகோதரியார் கயல்விழி செல்வராஜன் அவர்களும், அதேபோல் இரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், நம்முடைய திருப்பூர் மாநகரத்துடைய மேயர் அவர்கள், அதேபோல் நான்காவது மண்டல குழு தலைவர் திரு பத்மநாபன் அவர்கள், மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் திரு ராஜ்குமார் அவர்களும், அதேபோல் நம்முடைய மாவட்ட கழகத்துடைய இந்த பகுதியினுடைய செயலாளர்கள் திரு தளபதி முருகேஷ் அவர்கள், திரு கார்த்திக் அவர்கள், அதேபோல் தொண்டாமுத்தூர் திரு ரவி அவர்கள் எல்லாம் முன்னின்று இங்கே இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஜவுளி உற்பத்தியாளர்களும் கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்களும் இரு தரப்பும் இங்கே வந்து பேசப்பட்டது. நம்முடைய தொழிலாளர் துறையினுடைய கூடுதல் ஆணையர் அவர்கள் உள்ளிட்ட அந்த துறையினுடைய அலுவலர்களும் இங்கே கலந்து கொண்டார்கள். சுமூகமாக முடிவுற்றிருக்கிறது. இன்றைக்கு இந்த உண்ணாவிரதத்தை வாபஸ் பெற்றுக் கொள்வதாக ஏற்கனவே போராட்டம் நடத்தி வந்து சோமனூரில் அந்த நடந்த அந்த போராட்டம் வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. அதாவது விசைத்தறி உரிமையாளர்கள் சங்கத்தை சார்ந்தவர்கள், அதே நேரத்தில் உற்பத்தியாளர்களும் நம்முடைய அரசினுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு இந்த கூலி, அதாவது பல்லடம் ரகங்களுக்கு 10% சோமனூர் ரகம் என்பதற்கு 15% கூலியும் தருவதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிவுற்றிருக்கிறது. தொடர்ந்து சிறப்பாக இந்த தொழில் நடப்பதற்கு அனைவரும் இரு தரப்பு ஒத்துழைப்பு வழங்க இருக்கின்றார்கள். தொடர்ந்து இரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எந்த புகாராக இருந்தாலும் அவருடைய கவனத்திற்கு வரும் பட்சத்தில் அதை தீர்த்து வைப்பதற்கு அவர்களும் தயாராக இருக்கிறார்கள்.
மாவட்ட அமைச்சர் சொல்றீங்களா? நாளை முதல் இயங்குமா?
ஆமாம், நாளைக்கு பொதுக்குழு கூட்டி இயக்கிறோம். அந்தந்த பகுதி எப்போ வழக்கமாக எப்போவுமே அடுத்த நாள் வந்து பொதுக்குழு கூட்டி எங்களை இந்த முடிவுகளெல்லாம் சொல்லி இயக்குவோங்க.
2 நாள் ஆகுது.
ஆமாம், நாளைக்கே பொதுக்குழு கூடுது. இன்றைக்கி ஒரு உண்ணாவிரதத்தை வாபஸ் பெற்றுக்கொள்கிறோம். அந்தந்த 6 பகுதியிலும் நாளைக்கு பொதுக்குழு கூடி இந்த முடிவுகளை அறிவித்து தறிகளை இயக்குவோம்.
வேறு யாரும் கேட்குறீங்க?
அதே ஒரே ஒரு நிமிஷங்க.
சொல்லுங்க.
இந்த பேச்சுவார்த்தைக்கு அனைத்து தரப்பும் எங்களுக்கு ஒத்துழைப்பு ஒரு நல்ல ஒரு முடிவை ஏற்படுத்தி கொடுத்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும், மாண்புமிகு திருப்பூர் மேயர்களுக்கும், மாண்புமிகு கோவை திருப்பூர் மாவட்ட ஆட்சியர்களுக்கும், தொழிலாளர் நலத்துறை கூடுதல் ஆணையர் அவர்களுக்கும், துணை ஆணையர்களுக்கும், கைத்தறித்துறை உதவி ஆணையர்களுக்கும் இந்த ஒரு நல்ல ஒத்துழைப்பை கொடுத்து இனிமேல் இந்த தொழிலிலே வந்து ஒரு சமரசமாக எந்தவித கூலி குறைப்பும் இல்லாமல் அனைவரும் ஒற்றுமையாக ஒரு நம்பிக்கையோடு இந்த கூலி உயர்வை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இதை வந்து தமிழக அரசும் தமிழக முதல்வர் அவர்களும் எங்களுக்கு தொடர்ந்து கண்காணித்து நல்ல ஒரு ஒத்துழைப்பை தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வருகிறோம்.
33 நாளில் உங்களுக்கு எவ்வளோ மொத்தம் 33 நாட்கள்.
இந்த 33 நாள் எங்களுக்கு கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் உற்பத்தி இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதற்கு அடுத்த ஒன்று சட்ட வரைமுறைகளை தொழிலாளர் நலத்துறை அவர்கள் ஏற்படுத்தி கொடுப்பதாக உறுதியளித்துள்ளார்கள். அதை படிப்படியாக நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம்.